குரு என்பவர் எங்கோ இருந்து வருபவர் அல்ல. மறந்துடக்கூடாது. குரு எங்கிருந்து வருவார்? எங்கோ இருந்து வரமாட்டார். பிறகு எங்கிருந்து தான் வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன் நெஞ்சுக்குள்ளே இருந்து கொண்டு எவன் ஆட்சி செய்து கொண்டிருந்தானோ அவனே உனக்கு பக்குவம் வாய்க்கும் பொழுது உன் முன்னே வருவான். இதுதான் தமது முதல். தமது முதல் பாருங்க, மேற்கோள் பாருங்க. இனி இவ் ஆன்மாக்களுக்கு தமது முதல் தானே குருவுமாய் உணர்த்தும் என்றது. என் நெஞ்சுக்குள்ள இருந்தா வராரு. இவ்வளவு நாள் இங்கே தான் இருந்தாரா? ஆமா ஐயா, இங்கே தான் ஐயா இருந்தார். இங்கே தான் இருந்தார்னா ஏன் வராமல் இருந்தார்? நீ பக்குவப்படலை, அதனால வரல. ஏ இப்போ மட்டும் எனக்கு என்ன பக்குவம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டா, வந்துருச்சு, வந்துட்டான். நீங்கள் சொல்லலாம் எனக்கு பக்குவம்லாம் ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் வந்தால் தான் வருவான் என்பதை நீங்கள் வந்துட்டானவே அப்பக்குவம் ஆகி, என்ன பக்குவம் ஆகியிருக்கிறோம்? மந்திரத்தை காது கொடுத்து கேட்குற அளவுக்கு பக்குவம் ஆகியிருக்கிறோம். அதில் நிற்கிறதுக்கு பக்குவம் வந்துச்சான்னா அது அப்புறமேலு. முதல்ல இப்போ நம்ம சில நேரம் கூப்பிடுவோம், டே இங்கே வாடான், நம்ம பையனே கூப்பிடுவோம். என்னப்பா அம்மா இங்கே வா, சொல்லுப்பா. அட இங்கே வா, முதல்ல எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன் போகிறேன்னு போயிடுவான். காது கொடுத்து கேட்குறானா பார்த்தீங்களா அப்படிங்கிறோமா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? கூப்பிட்டிங்கன்னா வந்தானா அது ஒரு பக்குவம்னு அர்த்தம். சொல்கிற வரைக்கும் கம்முன்னு கேட்டுட்டு இருந்தானா அது ஒரு பக்குவம். சரிப்பா இதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாதுப்பான்னு கிளம்புனான்னு வச்சுங்களேன். சரி, கேட்கறவுக்காவது காது கொடுத்து வாங்கியிருக்கிறானேன்னு மகிழ்ச்சி. இன்னும் சில பேர் வரவும் மாட்டான், கேட்கவும் மாட்டான். ஏதாவது அவர் சொல்லும்னா, உன் பையன்கிட்ட கொஞ்சம் சொல்லு, ஏன் நீங்கள் சொல்லுங்களேன், ஆமாம் நான் சொன்னா அவன் கேட்டா தான் அப்படின்னு பண்ண, அங்கே சொல்லி அங்கே சொல்லி அப்புறம் அவங்க கூட சொன்னா தான், யார் அவர் சொன்னாரா அவன் கேட்பான். ஆ உங்கள்கிட்ட வந்துட்டார், நான் சொன்னால் கேட்க மாட்டேன். அவனுக்கும் தெரியுது இவரு தான் சொல்லியிருப்பாருன்னு. நாம் சொன்னால் கேட்க மாட்டானே. அப்ப அப்போ என்ன, காது கொடுத்து கூட கேட்க மாட்டான்னு ஒரு நிலை இருக்குதா இல்லையா? இப்போ குரு வந்தார், உபதேசம் பண்ணார், நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? காது கொடுத்து கேட்குற மாணவனாக இருக்கிறோம்ல, அந்த அளவுக்கு பரவாயில்ல, தேவலாம்பா. ஏன் இன்னும் சில பேர்த்து தீச்சை வாங்கிக்க தீச்சை வாங்கிக்க தீச்சை வாங்கிக்க நான் கூ கூவி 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 வித்தோம்னா ஒருத்தர் வாங்க வர மாட்டேங்கிறான். ஏதோ தீக்க தீக்கங்க நான் வாங்கிக்கிறேனாவது வந்துட்டோமா இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம பக்குவம் ஆகியிருக்கிறோம். அவர் சொன்ன நெறியில் நிற்கிறோமா இல்லையால அப்புறமேலு அது அடுத்த ஆராய்ச்சி. முதல் ஆராய்ச்சி என்னன்னு கேட்டால் காது கொடுத்து கேட்குற பக்குவம் இருக்குதுன்னு அர்த்தம். அதுவே இல்லாதவருக்கு என்ன பண்ணுவார் சிவபெருமான்? வரவே மாட்டார். வரட்டும், காது கொடுத்து கேட்குற காலம் வரட்டும், அப்புறம் சொல்லிக்கலான்னு என்ன பண்ணுவார்? உள்ளுக்குள்ளேயே இருந்துக்குவார். அப்போ சிவபெருமான் அவர் தான் குருவாக வரணும். அவர் எங்கோ இருந்து வருபவர் அல்ல, நம் நெஞ்சிலிருந்து வருபவர்.